ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த varahi அம்மா உன்னிடம் ஒரு அவசர செய்தியை கொண்டு வந்துள்ளேன். அதனால் நான் உன் கண்ணில் பட்டால் இந்த பதிவை முழுவதுமாக பார்த்துவிடு. இது உன் varahi அம்மாவின் கட்டளையும் கூட. என் அன்பு குழந்தையே, நான் சொல்ல போகிறேன், என்ன சொ என்ன சொல்ல போகிறேன் என்று பொறுமையாக கேள். என்ன அவசர செய்தி? சில நபர்கள் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வரப்போகிறார்கள். யார் அவர்? அவர்களால் ஆபத்தால் நல்லதா என்பதை உன் varahi அம்மா அது வருவதற்கு முன்பாகவே உன்னிடம் கூறிக்கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் என் அழகு குழந்தையே, ஏற்கனவே சில நபர்களை நம்பி ஏமாந்திருக்கின்றாய். இன்னொரு முறை எவரிடமும் ஏமாறவும் கூடாது. அதுக்கு நீ இடமும் கொடுக்கக்கூடாது. அதனால்தான் இன்று அப்பட்டமாக அனைத்து விஷயங்களையும் சொல்லியிருக்கின்றேன். அதனால் தெளிவாக கேள். ஒரு சில நபர்கள் உன்னுடைய ரகசியங்களை தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சில நபர்களோ அதை இன்னும் ஆழமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என ஆர்வமாக இருக்கிறார்கள். ஒரு சில மனிதர்கள் உன்னை ஏமாற்றி துரோகம் செய்துவிட்டு சென்று விட்டார்கள். ஆனால் என் குழந்தையே, இப்பொழுது வரக்கூடிய நபர்கள் அவர்களுடைய சுயநல தேவைக்காக வருகிறார்கள். இதுதான் உண்மை. ஏனென்றால் ஒரு சில நபர்கள் சொத்திற்கு ஆசைப்படலாம், பணத்திற்கு ஆசைப்படலாம், அழகுக்கு ஆசைப்படலாம். ஆனால் இந்த உலகத்தில் உண்மையான அன்பும் இருக்கிறது. ஆனால் சிலர் இந்த மூன்று விஷயங்களும் இல்லை என்றால், பணம், அழகு, சொத்து இவை இல்லை என்றால் பிறரை மதிப்பதில்லை. ஆனால் என் குழந்தைக்கு இப்பொழுது சிறு பிரச்சனை என்னவென்றால், சொத்து பணம் என்ற ஒரு பழ பக்கம் இருந்தாலும் யாராவது நமக்கு ஆறுதல் சொல்லிவிட மாட்டார்களா என்று என் குழந்தை தனிமையில் தவித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த தருணத்தில் உண்மையாக அதாவது அந்த தருணத்தில் உண்மையாக அன்பு காண்பிப்பதற்கும் பொய்யாக அன்பு காண்பிப்பதற்கும் வித்தியாசம் தெரியாமல் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அதற்கு காரணம் விட்டு சென்ற உறவுகள் மனக்குழப்பத்தையும் மனவேதனையையும் கொடுத்துவிட்டு சென்று விட்டார்கள். இப்போது எவரிடமாவது பேசினால் எனக்கு மன ஆறுதல் கிட்டி விடுமா என சிந்திக்கும் தருணத்தில் நீ இருக்கின்றாய். இதை தெரிந்து கொண்டு பணத்திற்காகவும் சொத்திற்காகவும் பாசம் காட்டுவதற்காக உன்னை தேடி இப்பொழுது வருகிறார்கள். இதுதான் உண்மை. ஆனால் என் குழந்தையே, இதை நீ தவிர்த்தா தவிர்த்தாக வேண்டும்.
சிறிது காலத்திற்கு உனக்கு மன அமைதி வேண்டும் என்றால் நல்லது எது கெட்டது எது என உனக்கு புரிய வேண்டும் என்றால் நீ உன் மன அமைதியை அப்படியே கடைப்பிடி. யாரிடமும் அதிகமாக பேச்சுகள் வைத்து கொள்ளாதே. உன் கடமைகளை மட்டும் செய். உனக்கு பிடித்த விஷயங்களை செய். ஆனால் மற்றவர்களிடம் உன் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடந்தது, இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்தது, இப்படியெல்லாம் எவரிடமும் சொல்லிக்கொண்டு இதன் மூலமாக உனக்கு பல பிரச்சனைகள் வரக்கூடும். அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். ஒரு சில மனிதர்கள் உன்னை தேடி வருவார்கள். என் வாழ்க்கையிலும் கஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது, எனக்கும் ஒரு ஆறுதல் தேவைப்படுகிறது, என் வாழ்க்கையில் எனக்கு ஒரு ஆறுதல் கிடைத்தால் நிச்சயமாக நான் முன்னேறி விடுவேன், என் வாழ்நாள் முழுவதும் நிச்சயம் நான் உங்களுக்குள் உண்மையாக இருப்பேன், கடைசி வரை நான் உங்களை சந்தோஷமாக வைத்துக் கொள்வேன், வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் கண்ணீர் சிந்த மாட்டீர்கள் என்று அன்பான வார்த்தைகளால் உன்னிடம் அள்ளி கொட்டு கொட்டுவார்கள். அப்பொழுது நீ என்ன செய்ய வேண்டும் என்றால் நிச்சயமாக பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் வாய்ப்புகள் சில நேரம் கொடுக்கலாம், ஆனால் பொறுமை என்பது வாழ்க்கையில் மிக மிக முக்கியம். ஆனால் எவரையும் வாழ்க்கையில் இவர் நல்லவர்கள் இவர் கெட்டவர்கள் என்று சிந்திக்காமல் முடிவெடுத்து விடாதே. பொறுமையை கடைப்பிடிப்பு பிடித்து இவர்களின் செயல்கள் என்ன, இவர்கள் என்ன செய்கிறார்கள், எந்த வகையில் முறையாக நடந்து கொள்கிறார்கள் என்று நீ பார்த்து ஒரு முறைக்கு நூறு முறை சிந்தித்து நீ இந்த முடிவுகளை எடுத்தால் உன் வாழ்க்கையில் பல கஷ்டங்களிலிருந்து நீ விடுபடுகிறாய். இதுபோல நீ சிந்தித்து எடுக்கும் அனைத்து விஷயங்களிலும் உனக்கு நிச்சயம் வெற்றியாகத்தான் இருக்கும். இது உனக்கு உன் varahi என்னை சொல்லக்கூடிய தேவ வாக்கு. அதனால் அவசரப்பட்டு நீ எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது. அவசரப்பட்டு எவரது வாழ்க்கையிலும் நீ நுழையக்கூடாது. ஏன் தெரியுமா? இப்பொழுது இருக்கக்கூடிய மனிதர்கள் நேரத்திற்கு ஏற்றது போல் அவர்களின் நிறங்களை மாற்றிக்கொள்கிறார்கள். நேற்று பேசியதை நான் அப்படியா பேசினேன் என்று அப்படியே பொய்யுரைக்கிறார்கள். இதனால் மனிதர்களின் குணமானது நிமிடத்திற்கு ஒரு முறை மாறிக்கொண்டே இருக்கிறது. அதனால் நான் சொல்வதை நீ புரிந்து கொள். யார் என்ன வேண்டுமென்றாலும் சொல்லட்டும், செய்யட்டும், அதற்காக எல்லாம் நீ கவலைப்படாதே. ஆனால் உன் varahi அம்மா சொல்வது உன் வாழ்க்கையில் நடக்கும். இது நடந்தே தீரும். இது என்னுடைய சத்திய வாக்கு. இன்னும் ஒரு மாத காலத்திலோ இரண்டு மாத காலகட்டத்திலோ இவை அனைத்துமே உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. அதனால்தான் முன்னெச்சரிக்கையாக ஒரு சில மனிதர்களிடம் அதிகமாக பேசாதே, ஒரு சில மனிதர்களிடம் ஆழமாக பழகாதே. அதுபோல் மற்றவர்களிடம் இருந்து நீ எதையும் எதிர்பார்க்காதே. நீ எதிர்பார்ப்பது அந்த இடத்தில் கிடைக்கவில்லை என்றால் தான் உனக்கு வாழ்க்கையில் கஷ்டம், துன்பம், துயரம், ஏமாற்றம் என இவை அனைத்தும் அதிகமாக ஏற்படுகிறது. சில விஷயங்கள் நான் சொல்வது உனக்கு கசப்பாக இருக்கும்.
கடைபிடிக்க வேண்டும் என்பது கடினமாக இருக்கும். ஆனால் அந்த கடினத்தை சுலபமாக எடுத்துக்கொண்டு நீ அதை கடைபிடித்தாய் என்றால் நிச்சயம் உன் வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியாகவும் அமையும். அதுபோல மற்றவர்களிடம் நீ கையேந்தும் நிலைக்கு ஆளாக மாட்டாய். அதே போல் மற்றவர்கள் உனக்கு உதவி செய்வார்களா என்ற எண்ணமும் உனக்கு இயலாது. அதனால் உன்னை தேடி வரும் நபர்களிடம் நீ அளவோடு நடந்து கொள். இதற்கு முன் அளவு மீறி நடந்ததால் தான் பல பிரச்சனைகளை சந்தித்தாய். இனி உன் பிரச்சனைகளை நீ எப்படி சமாளிக்கின்றாயோ அதை பொறுத்தே உன் வாழ்க்கை அமையும். காரணம் என்ன தெரியுமா? நல்லது எது, கெட்டது எது, எதிரிகள் யார், துரோகிகள் யார், ஏமாற்றுபவர்கள் யார் என்பதையும் நான் உனக்கு தெளிவாக சொல்லியிருக்கின்றேன். நீயும் அதை கண்கூடாக பார்த்திருக்கிறாய். பிறகு செய்த தவறையே திருப்பி செய்யக்கூடாது. ஏனென்றால் அந்த தவறை அந்த தருணத்திலேயே திருத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் செய்த தவறையே திருப்பி திருப்பி செய்து கொண்டிருந்தால் அந்த விஷயத்தை நீ இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. நீ இன்னும் கற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஏனென்றால் நம் வாழ்க்கையில் கஷ்ட காலம் வருகிறது என்றால் நம்மை ஒரு மனிதனாக மாற்றுவதும் நம்மை ஒரு மனிதனாக உணர்த்துவதும் இந்த கஷ்ட காலம்தான். அதில்தான் நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்பதனையும் முதலில் நீ யார் என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். அதனால் புரிந்து கொண்டு அளவோடு சில மனிதர்களிடம் பேசு, பழகு. அதுபோல தேவையில்லாத சில மனிதர்கள் உன்னை பற்றி என்ன வேண்டுமானாலும் பேசட்டும், தவறாக கூட பேசட்டும். அதனால் நீ தவறாக போய்விடுவாயா? கண்டிப்பாக கிடையாது. அப்படி நீ தவறாக இருந்தால் உன் தாயின் வார்த்தைகள் உன் செவிகளில் எட்டுமா? அப்படி கிடையவே கிடையாது. நீ புண்ணியம் செய்த குழந்தை, உன் varahi அம்மாவுக்கு மிகவும் பிடித்த குழந்தை. ஒவ்வொரு முறையும் நான் உனக்கு உதவி செய்கின்றேன். உன் இல் உள்ளத்தை தேடி, உன் இல்லத்தை தேடி, இந்த மண்ணுலகை தேடி ஒவ்வொரு முறையும் நானே வந்து உனக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றேன். கெட்ட எண்ணம் உள்ளவர்கள் அதே போல மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்க கூடியவர்களுக்காகவா நான் வருவேன்? அப்படி ஒரு பொழுதும் கிடைக்கா கிடையாது. உன் நல்ல மனதிற்காகவும் உன் நல்ல எண்ணங்களுக்காகவும் தான் நான் உன்னை தேடியும் உன் இல்லத்தை தேடியும் இந்த மண்ணுலகை தேடியும் வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷத்தை கொடுத்து தூற்றியவர்கள் முன்னாலும் தூற்றாதவர்களின் முன்னாலும் அனைவரின் முன்னாலும் நிச்சயமாக உன்னை போற்றும் அளவிற்கு நான் வாழ வைப்பேன். ஆனால் நான் சொல்லக்கூடிய பாதை கடினமாகத்தான் இருக்கும். அந்த பாதையை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயம் அதில் உனக்கு வெற்றி கிடைக்கும். நீ அதில் முன்னேறுவாய். பல பேர் உன்னை போற்றும்படியாக நீ அதில் வாழ்வாய். அதே போல் உன் varahi அம்மாவின் பேச்சை நம்பி நான் சொல்லக்கூடிய பாதையில் நீ சென்றாய் அல்லவா, அதற்கான பலன் உனக்கு அதிகமாக இருக்கும். அதனால் சிறு கஷ்டத்தை கண்டு நீ நான் சொல்லக்கூடிய பாதையில் செல்லாமல் விட்டுவிடாதே. கஷ்டத்தை பார்த்து பயந்து கொண்டே நம் வாழ்க்கையில் நாம் இருந்தோமானால் எதையும் சாதிக்கவே முடியாது. நாம் கஷ்டம் வருகிறதே என்று ஒதுங்கி சென்றால் நிச்சயமாக அந்த கஷ்டத்திலிருந்து நீ பின்னுக்கு வரவே முடியாது. கஷ்டம் ஒவ்வொரு வாழ்க்கையிலும், மனிதனாக பிறக்கப்பட்ட ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் கஷ்டம் என்பது இருக்கத்தான் செய்யும். அது இருந்தால்தான் வாழ்க்கை, இல்லை என்றால் வாழ்க்கையே கிடையாது. கஷ்டத்தை தாண்டி வருவதுதான் வாழ்க்கை. கஷ்டத்தை தாண்டி வருவதுதான் வெற்றி. கஷ்டத்தை வென்று வருபவன்தான் மனிதன். இதுதான் இயல்பு, இதுதான் உலகத்தின் நியதி. ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டே வா. உனக்கான அனைத்தும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.